Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோவான் பதினொன்று இருபத்தி இரண்டு. நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். உண்மையாலுமே நாம் தேவனிடம் எவ எவைகளை கேட்கிறோமோ அவைகளை நிச்சயமாகவே கர்த்தர் தந்தருள்வார். இன் இன்றைக்கு இந்த விசுவாசத்தின் அளவை நாம் அதிகரித்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தோடு தேவனிடத்தில் எவைகளை கேட்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் கூட நாம் விசுவாசிக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, தேவனிடத்தில் நமது உள்ளத்தின் விருப்பத்தை தெரியப்படுத்துவோம். அது கர்த்தரின் தயவுள்ள சித்தத்திற்கு இணங்கியதாய் இருந்ததால் மட்டுமே அதை தேவன் நமக்கு தந்தருள்வார். ஒருவேளை குழந்தைக்கு ஒத்தத்தனமாக நாம் கேட்கலாம். ஆனால் நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று தெரியாத சூழ்நிலைகளிலும் கூட கர்த்தர் நமக்கு நன்மையானதையே தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இப்பொழுதும் கூட இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நாம் தேவனிடத்தில் எவைகளை கேட்கிறோமோ அவைகளை தேவன் நமக்கு தந்தருள்வார் என்ற விசுவாசத்தோடு கேட்போம். அப்பொழுது நமது இருதயத்தின் விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். எனவே தேவனிடம் தினம்தோறும் ஜெபத்திலே பேசி உங்கள் உள்ளத்தின் விருப்பங்களை தெரிவியுங்கள். அவரோடு தொடர்பு கொண்டு, கர்த்தாவே என் வாழ்விலே அற்புதங்களை செய்யும், ஆசீர்வாதங்களை தாரும் என்று கேட்கின்ற பொழுது அவர் நமக்கு ஆலோசனைகளை தந்து நமது விருப்பங்களை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். ஆசீர்வதிக்கவும் சித்தம் கொண்டுள்ளார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தரிடம் கேட்கும் அனைத்தையும் அவர் நமக்கு நன்மைக்காக தருவார் என்ற விசுவாசத்தோடு நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. உம்மிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்ளும் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு தந்தருளி எங்களுடைய இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்கள் விசுவாசத்தின் அளவை உயர்த்தி உம்மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து உமக்காக ஜீவிக்கின்ற பொழுது எங்கள் வாழ்விலே பல பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறீரப்பா. உமது கரத்திலிருந்து பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை தந்தருளி அவர்கள் வாழ்விலே செழிப்பையும் மகிழ்ச்சியையும் உண்டு பண்ண வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்களை மட்டுமல்ல, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் அனைத்தையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உமது வருகையிலே நாங்கள் காணப்படும் மட்டுமாய் எங்களை பரிசுத்தத்தோடும் பயபக்தியோடும் உமக்கேற்ற ஜீவனம் செய்யும் பிள்ளைகளாகவும் எங்களை மாற்றி அருளி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.